நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். MAG TNPSC அகாடமியிலிருந்து நடப்பு நிகழ்வுகளை காண்போம். நண்பர்களே, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950ஆம் ஆண்டு, சரிங்களா, அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்து பாருங்க நண்பர்களே, பனிப்பாறை 400 400. அது என்னங்க அது பனிப்பாறை 400? அது ஒன்றும் இல்லைங்க, இமயமலையில் விரிவடையும் 400 பனிப்பாறை ஏரிகள் இருக்கின்றன. இப்போ 400 பனிப்பாறை இருக்கக்கூடிய ஏரிகள் வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய ஆரம்பிக்குது. சரிங்களா? அதனால பேரிடர் ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் அஞ்சுறாங்க, அதாவது ஆராய்ச்சியாளர்கள் அஞ்சுகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது விரிவடைவதனால் எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், லடாக், சிக்கிம், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், உத்தரகண்ட். சரிங்க, ஏன் இப்போ திடீர்னு இப்போ பனிப்பாறை வந்து விரிவடையுது அப்படின்னு பயப்படுறாங்க அப்படின்னா 2011ஆம் ஆண்டு ஒப்பிடுகையில் 30.83% இது அதிகமாக விரிவடைந்து வருகிறது. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். பிரதமரின் ஜன்தன் யோஜனா. பிரதமரின் ஜன்தன் யோஜனான்றது ஏறக்குறைய 56 கோடிக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டது. சரிங்களா? சாதாரண மக்களுக்கு, சரிங்களா, தொடங்கப்பட்டது. இது எதுக்குன்னா நலத்திட்ட உதவிகள் மற்றும் மானியங்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் மக்களை சென்று அடைவதற்காக, மக்கள் பலன் பெறுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் பிரதமரின் ஜன்தன் யோஜனா திட்டத்தின்படி 56 கோடிக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டது. சரிங்களா? இப்ப பாருங்க, அடுத்து மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு. இங்க பாருங்க, தப்பு அப்படின்னு ஒரு குறி போட்டிருக்கேன். சரிங்களா? அதாங்க அந்த பெருக்கல் குறி போட்டிருக்கேன் பாருங்களேன். அது ஒன்றும் இல்லைங்க. அது என்ன காரணம்னா, இந்த தனிநபர் மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கு இதற்கு முன்பாக 18% விதிக்கப்பட்டிருந்தது, அதாவது வரி விதிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த தனிநபர் மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீட்டுக்கு அந்த 18% முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? சரி, அதுக்காக தான் அது மாதிரி போட்டிருக்கேன். இப்போ அடுத்து பாருங்க நண்பர்களே, மேகேதாட்டு. மேகேதாட்டு என்னது? மேகேதாட்டு அப்படின்னீங்கன்னா அது ஒன்றும் இல்லைங்க, கர்நாடக அரசால், சரிங்களா, மேகேதாட்டு திட்டம் என்ன பண்ணுது, உருவாக்கப்படுகிறது. அந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க கர்நாடக அரசு 67.16 TMC கொள்ளளவு உள்ள அணைய கட்டத்துக்கு அவங்க முன்முயற்சி எடுத்துக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளான் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் 2018 உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு வழக்கு தொடுத்து விட்டது. அவங்க கட்டக்கூடாது, கட்டினாங்கன்னா எங்களுக்கு காவிரி ஆற்றுல நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தமிழ்நாடு மேகேதாட்டு அணை அந்த கட்டுவதற்கு எதிர்ப்பாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, IND India, சும்மா ஷார்ட்டாக போட்டிருக்கேங்க. GER Germany, அதை தாங்க அப்படி போட்டிருக்கேன், ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? சில சமயங்களில் ஆங்கிலங்களில் சின்ன சின்னதாக குறித்து வச்சுக்குவேன், போர்டு பத்தலைங்க, அதனால தான், சரிங்களா? சரி நண்பர்களே வாங்க. அதாவது இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது ஏறக்குறைய 25 ஆண்டுகளாக நல்ல முறையில் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு வர்த்தகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு புரிந்துணர்வான ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு சிறந்ததாக இருக்கிறது. அதற்காக தான் அது 25 வருஷமா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, காவேரி நதிநீர் 5 2 7, அதாவது 2007, சரிங்களா? இங்க பாருங்க, 5ஐயும் 2ஐயும் கூட்டினா 7, அப்ப அது 2007 வருடம், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை, அதுல எந்தெந்த மாநிலங்கள் உள்ள வரும் அப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம், புதுச்சேரி, சரிங்களா? இவங்க எல்லாரும் இந்த காவிரி நதிநீர் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்குள்ள பங்கிட்டுக்குவாங்க. சரி, இப்போ இதுல இதுக்கு நிறைய நாள் பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கு எப்போ தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா அதுதாங்க 5/2/2007 அந்த வருஷம் தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு யார் சொன்னதுன்னா காவிரி நதிநீர் தீர்ப்பாயத்தால் அது வழங்கப்பட்டது, சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, சிறுபான்மையினர் 2024 அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஒண்ணும் இல்லைங்க, இந்தியாவுக்கு 2024ஆம் ஆண்டு வரை வந்த அண்டை நாட்டு சிறுபான்மையினர் ஆவணமின்றி தங்க அனுமதி மத்திய அரசு உள்துறை அமைச்சகம் சொன்னுச்சுங்க. சரி, அது யாருங்க அந்த சிறுபான்மையினர் அப்படின்னா இந்துக்கள். அது எப்படிங்க ஹிந்துக்கள் சொல்ல முடியும்? இந்தியாவில் கிடையாது, வெளிநாட்டிலிருந்து, அண்டை நாட்டிலிருந்து வர இந்துக்கள் இருக்காங்களோ அவங்கள வந்து சிறுபான்மையினர் சொல்றாங்க.
அவங்க. அதுக்கப்புறம் சீக்கியர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள். இவங்களாம் ஏன் வரத்துக்கு அனுமதிக்கிறாங்கன்னா, அண்டை நாடுகளில் மத ரீதியான துன்புறுத்தல் காரணம் உட்பட்டாங்கன்னா அவங்க 2024ஆம் ஆண்டு வரை இந்த சிறுபான்மையினர் என்ன பண்ணலாம், அவங்க ஆவணமின்றி தங்க அனுமதி அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொன்னுச்சுங்க. இப்ப அடுத்து பாருங்க, குடியுரிமை திருத்த சட்டம். குடியுரிமை திருத்த சட்டம் 2024, சரிங்களா? அது என்ன சொல்லுதுன்னா, 2014 டிசம்பர் 31 வரை யாரெல்லாம் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்களோ இந்தியாவில் அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கிருங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? பாருங்க, குடியுரிமை திருத்த சட்டம் 2024. பாருங்க, 24ன்றதை நீங்க 2014 டிசம்பர் 31, அங்க 24 குடியுரிமை திருத்த சட்டம், அதை 2014 அடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 24/14 டிசம்பர் 31 ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வர இருக்கவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கலாம். அதுதான் குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லுது. சரி நண்பர்களே, இதே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் 2025 இருக்கும் பாருங்களேன். அதாவது நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் இந்த சிறுபான்மையினர் 2024 கூட ஒத்து போறாங்க. எப்படின்னா, சம்டைம்ஸ் இந்த அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் வந்து 2025, அது என்ன சொல்லுதுன்னா 2024 டிசம்பர் 31 வரை சிறுபான்மையினர் வந்திருந்தாங்கன்னா அவங்க ஆவணமின்றி தங்கலாம் அப்படின்றதையும் அது சொல்லுது. சரிங்களா? இப்ப அடுத்து பாருங்க, BRS. என்னங்க மூன்று எழுத்து BRS? பாரத ராஷ்டிர சமிதி. பாரத ராஷ்டிர சமிதி அது யாரு? அதோட நிறுவனர் சந்திரசேகர ராவ். சரிங்களா? அவர் தான் நிறுவனர். சரிங்களா? ஏன் சார் இதெல்லாமே கேட்பாங்க? ஆமா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல இதெல்லாம் கேட்குறாங்க. எந்த கட்சி, யார் தோற்றுவித்தது, அவங்க சின்னம் என்னன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அவர்களுடைய மகள் தான் வந்து கவிதா. சரிங்களா? அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கு. ஒரு கட்சியெல்லாம் புதுசாக ஆரம்பிக்கிறோம், அந்த மாதிரிலாம் ஒரு இஷ்யூ இருந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா அவங்க தான் தெலுங்கானா. ஆக்சுவலாக இது வந்து TRSன்னு இருந்துச்சு. அதை தான் அவர் அவங்க அப்பா, அதாவது சந்திரசேகர ராவ் என்ன பண்ணாருன்னா, பாரத ராஷ்டிர சமிதின்னு அனைத்து, அதாவது இந்தியா முழுவதுக்கும் உள்ள கட்சியாக, எப்படி காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, பிஜேபிலாம் இருக்கும், அது மாதிரி அதை மாற்றிட்டாங்க.
சரிங்க, இந்த தெலுங்கானாவோட முதல்வர் யாருங்க? அவர் தான் ரேவந்த் ரெட்டி. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, கனிமங்கள் ரூபாய் 1500 கோடி. என்னங்க கனிமங்களை விற்க போறாங்களா? கிடையாது கிடையாதுங்க. அதாவது முக்கிய கனிமங்கள் மறுசுழற்சிக்கு ரூபாய் 1500 கோடி ஊக்குவிப்பு திட்டம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. அதனாலதான் அப்படி எழுதியிருக்கேங்க. அதாவது முக்கிய கனிமங்கள், சரிங்களா, மறுசுழற்சி பண்றதுக்கு 1500 கோடி என்ன பண்றாங்க, அந்த ஊக்குவிப்பு திட்டம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. சரி, இதனால என்ன பெனிஃபிட்டுங்க? தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டப்பணியின் இது ஒரு அங்கமாக உள்ளது. இப்ப நம்ம நாட்டுல அந்த என்ன சொல்றாங்க, அந்த கனிமங்கள், அரிய கனிமங்கள் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட இது ஒரு அங்கமா இதை நாங்க செயல்படுத்த போறோம்னு சொல்றாங்க. இது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரை இருக்கும் அப்படின்னா, இந்த கனிமங்கள் அந்த ரூபாய் 1500 கோடி அந்த திட்டம் வந்து எதுவரை இருக்கும்னா 2025 முதல் 2030-31 வரை. அதாவது 6 ஆண்டுகளுக்கு இந்த ஊக்குவிப்பு திட்டம் வந்து என்ன இருக்குன்றாங்க, நிலுவை, அதாவது நடைமுறையில் இருக்கும்னு சொல்றாங்க. சரி, இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா மறுசுழற்சி திறன் அதிகரிக்கும். மறுசுழற்சி திறன் அதிகரிக்கும். ரூபாய் 8000 கோடிக்கு இது முதலீடு பண்ணியிருக்காங்கங்க. சில தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த மறுசுழற்சி ஒப்பந்தத்துக்கு ரூபாய் 8000 கோடி முதலீடு வைப்பதாக உள்ளார்கள். இதனால் 70,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அதாவது ஒரு திட்டம் உருவாக்குறாங்கன்னா கண்டிப்பா அதுல முதலீடுகள் போடுவாங்க, அதனால மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். சரிங்களா? ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அது எதை குறிக்குதுன்னா நக்சல் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கான, அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் அங்கங்கே குறிப்பிட்ட நக்சல் தீவிரவாதம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை மார்ச் 31, 2026க்குள் ஒழிக்கணும் அப்படின்றதான் இலக்கு. சரிங்களா? அதான் வந்து ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 14 லட்சம் அங்கன்வாடிகள், நம்ம நாட்டில் உள்ள 14 லட்சம் அங்கன்வாடிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தொடக்க பள்ளிகளுடன் அந்த அங்கன்வாடிகளை ஒருங்கிணைப்பதற்காக வழிகாட்டுதல்கள் வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு, அறிவிச்சிருக்கு. நீங்க இரண்டையும் இணைச்சிருங்க, ஒருங்கிணைங்க அப்படின்னு சொல்றாங்க. தற்போது நம் இந்திய நாட்டின் கல்வி அமைச்சராக இருப்பவர் தர்மேந்திர பிரதான். சரிங்களா? தர்மேந்திர பிரதான். சரிங்க, இது இந்த தொடக்க பள்ளிகளுடன் அங்கன்வாடிகளை ஒருங்கிணைப்பதற்கான வழிகாட்டுதல்களை யார் முன்னெடுத்து செய்வா அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு துறை. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, இங்க ட்ரோன் பிஎஸ்எஃப், ட்ரோன் பிஎஸ்எஃப், ட்ரோன் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது, ஆளில்லா விமானங்கள். நண்பர்களே, இப்பெல்லாம் வந்து போர் நடக்குது ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்குன்னா அதுல ஆளில்லா விமானங்களின் அந்த குண்டு வீச்சு தான் அளவுக்கு அதிகமாக உள்ளது. இந்த ட்ரோன் விமானங்களின் பயிற்சி பள்ளியை பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அந்த பயிற்சி பள்ளியை தொடங்கியுள்ளது நம்ம நாட்டில் முதல் முறையாக. சரிங்களா? அடுத்து பாருங்க, பியோங்யாங் அப்படிங்கிறது வடகொரியாவுடைய தலைநகரம். சீனாவோட தலைநகரம் சொல்லுங்க பார்ப்போம், பெய்ஜிங். சரிங்களா? சரி, அடுத்து வாங்க பார்க்கலாம். கடைசி பாயிண்ட், அனைத்து ஒப்பந்தங்களின் தாய். என்னடா அது அனைத்து ஒப்பந்தங்களின் தாயின்னு சொல்றீங்க? நம்ம நாடு எத்தனோ நாடுகளோட வர்த்தக ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு இருக்கு, இது என்ன அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் அப்படின்னு சொல்றாங்க? அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, இந்தியா EU அப்படின்றது என்னன்னா ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய யூனியன் அதான் EU. சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அதாவது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. அந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து கொண்டு போனது வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ட்ரை பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் அக்டோபர் 1ஆம் தேதி 2025 அமலுக்கு வந்துடும் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் இழுக்கடிச்சு அது என்ன ஆயிடுச்சுன்னா 27 ஜனவரி 2026 அன்று அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. அதனாலதான் அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தடையற்ற வர்த்தகம் அப்படின்னா ஃப்ரீ ட்ரேடிங், இல்லைன்னா சுதந்திரமான ட்ரேடிங். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல வராங்கன்னா, இங்க பாருங்க, 27 ஜனவரி 2026 இந்த ஒப்பந்தம் வந்து கையொப்பமாயிடுச்சு. இதனால $100 பில்லியன் முதலீடுகள் நம்ம நாட்டுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, 33 பில்லியன் அதாவது டாலர் டாக்ஸ் வந்து வரி குறையும் சொல்றாங்க. நம்ம நாட்டிலேருந்து ஏதாவது பொருள்களை ஏற்றுமதி பண்ணாங்கன்னா அதோடைய டேக்ஸ் அளவுக்கு இவ்வளோ 33 பில்லியன் அளவுக்கு டேக்ஸ் குறையும். ஏன்னா ஐரோப்பிய யூனியன்ல நிறைய நாடுகள் உள்ளன. அங்க இருக்க ஒரு குறிப்பிட்ட, அதை ஏறக்குறைய ஒரு கால் பகுதி மக்கள் தொகையில் இருக்கிற கால் பகுதி மக்களுக்கு நம்மளுடைய பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது அப்படின்னா, தடையற்ற வர்த்தகம் உண்டாகுதுன்னா நமக்கு வந்து வரி குறைவா இருக்கும், நிறைய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணலாம், நமக்கு நம்ம என்ன எவ்வளவுக்கு நம்ம வர்த்தகம் பண்றோமோ அதை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அதான் அதனுடைய சிறப்பம்சம். அதனால அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் என்பதை இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தகத்தை சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நண்பர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வியை நான் கொடுத்துட்டு இந்த காணொலி இதோட நிறைவு செய்கிறேன். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையில் இயங்கக்கூடிய முதல் எத்தனால் ஆலை எதுன்னு அடுத்த வீடியோவில் நான் ஆன்சர் சொல்றேன். முடிஞ்சா நீங்க கண்டுபிடிச்சிட்டு அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையில் இயங்கக்கூடிய முதல் எத்தனால் ஆலை எது?
அது நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது. நாமக்கல் மாவட்டத்தில் அது இருக்கு. அது பேரை மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சரிங்களா? இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த காணொலி இருக்கும் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. நண்பர்களே, நீங்கள் இந்த பாயிண்ட்லாம் குறிச்சிக்கங்க. தயவு செய்து நீங்கள் காது கொடுத்து கேட்டு நீங்கள் இதை பயன்பெறுமாறு உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வெறும் வார்த்தைகள் மட்டும் அங்கே எழுதிட்டு அப்படியே பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. பாருங்க, இங்கே பியோ யாங் அப்படின்னு சொல்றேன், வடகொரியாவை தலைநகர் சொல்றேன். ஆனால் பெய்ஜிங் சீனா நான் சொல்லவே இல்லை. இப்போ பாருங்க, ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையில் இயங்கக்கூடிய முதல் எத்தனால் ஆலை எதுன்னு நான் சொல்றேன், ஆனால் ஆன்சர் சொல்லலை. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நீங்கள் தயை கூர்ந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் குறிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த கரண்ட் அஃபயர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுல மேன்மேலும் பலம் பெற்று வருகின்ற அனைத்து தேர்வுகளிலும் நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.